Tiruvarur ஊராட்சி ஒன்றிய அலுவலகம் முன்பு தமிழ்நாடு ஊரக வளர்ச்சித்துறை அலுவலர் சங்கத்தினர் தன்னிச்சையாக பணியிட மாறுதல் வழங்கும் கிராம ஊராட்சி வட்டார வளர்ச்சி அலுவலர் மற்றும் மாவட்ட ஆட்சியரின் ஊரக வளர்ச்சி நேர்முக உதவியாளரை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தினர். இதில் திருவாரூர் ஊராட்சி ஒன்றியத்தில் உள்ள தெருநெய்பேர், உமா மகேஸ்வரிபுரம், கல்யாண மகாதேவி ஊராட்சிகளில் பணிபுரியும் ஊராட்சி செயலர்கள் கலந்தாய்வு நடத்தி ஊரக வளர்ச்சித்துறை ஆணையரின் உத்தரவின்படி பணியிட மாறுதல் பெற்றனர். ஆனால் திருவாரூர் கிராம ஊராட்சி வட்டார வளர்ச்சி அலுவலர் மற்றும் திருவாரூர் மாவட்ட ஆட்சியரின் ஊரக வளர்ச்சி நேர்முக உதவியாளர் தன்னிச்சையாக மேலிட உத்தரவு என ஊராட்சி செயலர்களை 6 மாதத்தில் வேறு இடத்திற்கு பணியிட மாற்றம் செய்துள்ளனர். எனவே 6 மாதத்தில் பணியிட மாறுதல் செய்யும் பொழுது ஊரக வளர்ச்சித்துறை பணிகள் பாதிக்கப்படும். ஊராட்சி செயலர்கள் 3 வருட காலம் பணி செய்த பின்னர் பணியிட மாறுதல் வழங்க வேண்டும் என்ற கோரிக்கைகள் முன்வைத்து பணி மாறுதலை ரத்து செய்யக்கோரி கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தினர். இந்த ஆர்ப்பாட்டமானது ஊரக வளர்ச்சித்துறை திருவாரூர் மாவட்ட தலைவர் வசந்தன் தலைமையில் மாவட்ட செயலாளர் செந்தில், மாவட்ட பொருளாளர் சிவக்குமார், மாநில செயற்குழு உறுப்பினர் ராஜசேகரன் உட்பட ஏராளமானவர்கள் கலந்து கொண்டனர்.
திருவாரூர் மாவட்டத்தில் ஊராட்சி செயலர்களை ஊராட்சி செயலர்களை அடிக்கடி இடமாற்றம் அடிக்கடி இடமாற்றம் செய்கின்ற மாவட்ட நிர்வாகத்தை
திருவாரூர் மாவட்டத்தில் ஊராட்சி செயலர்களை ஊராட்சி செயலர்களை அடிக்கடி இடமாற்றம் அடிக்கடி இடமாற்றம் செய்கின்ற மாவட்ட நிர்வாகத்தை மாவட்ட நிர்வாகத்தை கண்டிக்கிறோம், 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 கண்டிக்கிறோம்.
மாவட்ட நிர்வாகத்தை கண்டிக்கிறோம், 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 திருவாரூர் மாவட்டத்தின் பிஏபிடியை கண்டிக்கிறோம், திருவாரூர் மாவட்டத்தின் பிஏபிடியை கண்டிக்கிறோம், மேலிட உத்தரவு என்று சொல்லி என்று சொல்லி ஏமாற்றாதே, ஏமாற்றாதே, பிஏபிடி அவர்களே, மேலிட உத்தரவு என்று சொல்லி ஏமாற்றாதே.
திருவாரூர் மாவட்டத்தின் பிஏபிடியை கண்டிக்கிறோம். திருவாரூர் மாவட்டத்தின் பிஏபிடியை கண்டிக்கிறோம். மேலிட உத்தரவு என்று சொல்லி என்று சொல்லி ஏமாற்றாதே, ஏமாற்றாதே. பிஏபிடி அவர்களே, மேலிட உத்தரவு
தோற்றதில்லை, தொழிற்சங்கம் தோற்றதாக அனைத்துலகில் வரலாறு இல்லை.
தொழிற்சங்கம் தோற்றதில்லை, தொழிற்சங்கம் தோற்றதாக நம்ம வந்து பார்க்க வேண்டிய ஒரு அவசியம் என்கிற விஷயத்தையும் பிஏபிடிக்கு திரும்ப திரும்ப சொல்றோம். இந்த விஷயத்துல நீங்க நியாயமாக இருந்தா, நான் வந்து ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஒரு பஞ்சாயத்து கிளார்க்கு கிடையாது, ஒரு பிடிஓ நமக்கு கிடையாது. நியாயமா இருந்தா இந்த விஷயம் இவர் பண்ணாரு, அந்த அடிப்படையில இவரை வந்து நாங்க வந்து இது பண்ணிருக்கிறோம், கொஞ்ச நாள் இருக்கட்டும், திரும்பி மாத்தியாருன்னு சொல்லுவோம். இப்பயும் நாங்க என்ன சொன்னோம், சரி ஓகே உங்க ஆர்டரை ஒபே பண்றோங்க, என்ன விஷயத்துக்காக மாத்துறீங்கிற விஷயத்தை ஏன் சொல்ல முடியல? ஒரு மாவட்டத்தினுடைய அதிகாரி பதிவு பண்ணி போறதுக்கு ஆட்கள் இருக்கு, ஏன்னா அது பதிவு பண்ணாதானே சம்மந்தப்பட்ட நபருக்கு தெரியும். அவங்களுக்கும் சொல்றோம், இந்த செய்தியை உடனடியாக அவர்கிட்ட சொல்லுங்க, இல்லைன்னா சொல்லிக்கிறேன், நீங்க உடனடியாக அந்த ஆர்டரை ரத்து பண்ணுங்க, உடனே அவர் சம்மந்தப்பட்ட ஃபைலை நீங்க மூவ் பண்ண வேண்டும் என்று கூறி நிறைவு செய்ய நன்றி, வணக்கம்.